இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை தவக்காலத்தின் 29ஆம் நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்றைய நாளுடைய நற்செய்தியில இன்று தவக்காலத்தின் 29ஆம் நாளில தியானிப்பதற்காக அழைப்பு விடுக்கின்றது. யோவான் நற்செய்தி 8வது அதிகாரத்தில் உண்மை உனக்கு விடுதலை அளிக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பொய் சொல்பவர்களை கோயபல்ஸ் என்று அழைப்பார்கள். யார் இந்த கோயபல்ஸ்? இவர் 1897ஆம் ஆண்டு பிறந்தவர். இவர் 7 பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். தத்துவ டாக்டரேட் முனைவர் பட்டம் பெற்றவர். இப்படிப்பட்ட நபர் 1929ஆம் ஆண்டு ஹிட்லர் அமைச்சரவையில் தொடர்புத்துறை அமைச்சராக பணியாற்றி வந்தார். இவர் இரண்டாம் உலகப் போர் நடக்கின்ற போதெல்லாம் எப்போது பார்த்தாலும் ஹிட்லரை உயர்த்தி பேசுவது, நாசிச படைகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று இவ்வாறாக பொய் பிரச்சாரம் செய்து வந்தார். இல்லாததையும் பொல்லாதையும் மக்கள் நம்பி நம்பி அந்த இரண்டாம் உலகப் போரில் தோற்று போய்விட்டது ஜெர்மனி என்றால் அது மிகையாகாது. கடைசியில் ஹிட்லருக்கு நடந்தது என்ன? தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் உண்மை உம்மை விடுதலை அளிக்கும் என்று கூறுகிறார். பேசுவதும் செய்வது ஒன்றாக இருந்தால் அது உண்மை என்று கூறுகிறோம். பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் இடைவெளி இல்லாத ஒரு சூழ்நிலையில் பார்ப்பதை கேட்பதை உண்மை என்று கூறுகிறோம். அந்த உண்மையும் நம்பகத்தன்மையும் இருந்தால் அந்த செயலோ அல்லது அந்த காரியமோ இதுதான் உண்மை என்று உணர்கின்றோம். ஆனால் உலகம் பொய் சொல்பவர்களைத்தானே நம்புகின்றது. இல்லாதை பொல்லாததை கற்பனையில அது இது என்று பேசுபவர்களைத்தானே மக்கள் நம்புகின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. பொய் பேசக்கூடிய நபர்களுக்குத்தான் இன்று காலம் என்று கூட எத்தனை நபர்கள் சொல்வார்கள். ஒரு சில நபர்கள் இந்த கோயபல்ஸை போலவே மேடை பேச்சாளர்களாக மேடையை கலக்கக்கூடிய நபர்களாக, மக்களை தன்வசம் பேச்சினால் கவரக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள். பேசுவது ஒன்று, செய்வது வேறு. இப்படிப்பட்ட நபர்கள் பரிசேயர்கள் இருந்த காரணத்தினால் ஆண்டவர் அவர்களை பார்த்து கூறுகிறார், இதோ மூதாதையர்களை பாருங்கள், அவர்களாம் உண்மையை பேசினார்கள். ஆபிரகாமை பாருங்கள், இறைவாக்கினர்களை பாருங்கள், அவர்களாம் உண்மைக்கு சான்று பகர்ந்தார்கள். அவருடைய பேச்சும் செயலும் ஒன்றாக இருந்தது. பிரியமான சகோதர சொல்லே, இன்று பேச்சும் செயலும், சொல்வதை செய்ய வேண்டும், செய்வதை சொல்ல வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதை உரு கொடுக்க வேண்டும் என்பதுதான். இன்று எத்தனையோ நபர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் செயலில் ஒரு பூஜ்ஜியமாக திகழ்கின்றார்கள். பாரபட்சம் பார்ப்பது அல்லது ஏற்றத்தாழ்வு பார்ப்பது, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று பார்ப்பது, படித்தவன் படிக்காதவன் என்று பார்ப்பது, பணக்காரன் ஏழை என்று பார்ப்பது, இவ்வாறாக பல சூழ்நிலைகளே நாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம், பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மை மட்டும்தான் நமக்கு விடுதலை கொடுக்கும். அந்த உண்மை எங்கிருக்கின்றது? நம் ஆண்டவரிடம் இருக்கின்றது. ஆண்டவர் அப்படிப்பட்ட உண்மைக்காக, அப்படிப்பட்ட நீதிக்காக, அப்படிப்பட்ட சமத்துவ சகோதரத்துவத்தை நிறுவக்கூடிய ஆண்டவராக தேவனாக இருந்தார் என்றால் அது மிகையாக. ஏமாத்துத்தனம் அல்லது வஞ்சகம் அல்லது புறமொன்று பேசுவது, மனதில் இதோ உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, இவ்வாறாக பலதரப்பட்ட அந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றவர்களாக பேசுவதையும் சொல்லுவதையும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, பேசுவது மட்டுமல்ல, செய்யக்கூடிய நபர்களாகவும் வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா தகப்பனே, எத்தனையோ வேளைகளில் சூழ்நிலைகளிலே நாங்கள் உண்மையை மட்டும் பேசுவதில்லை, ஒரு பொய் பேசுவதற்காக பல பொய் பேசுகிறோம். ஒன்றை மறைப்பதற்காக பல காரியங்களை, பல நபர்களை, பல நிகழ்வுகளை, பல சந்தர்ப்பங்களை நாங்கள் மறைக்கின்றோம் அல்லது மறக்கடிக்கின்றோம். அப்பா தகப்பனே, உண்மை ஒரு நாள் வெளிவரும், உண்மை ஒரு நாள் வெற்றி பெறும், உண்மை ஒரு நாள் விடுதலை தரும் என்று நீர் சொல்லியிருக்கின்றேன். அப்படிப்பட்ட உண்மைக்கும் நேர்மைக்கும் மனசாட்சியத்துக்கும் நாங்கள் பயந்தவர்களாக, கட்டுப்பட்டவர்களாக இன்னும் புனிதமான வாழ்க்கை வாழ இன்று தவக்காலத்தின் 29ஆம் நாள், இந்த நாட்களில் இந்த நாளில் இன்னும் ஆசீர்வாதமாக வாழ எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.